வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு நன்மை நிறைந்த காலமாக அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேச ராசி. அநியாயத்தை கண்டா பொங்கி எழக்கூடியவங்க. அதே மாதிரி எங்காவது ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அதை தட்டி கேட்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் தான். யாராவது தப்பு செஞ்சுட்டாங்கன்னா உடனே அவங்கள மாட்டி விட்டுருவாங்க. அவங்க வயதானவங்க அல்லது பெரிய மனிதர்கள், பெரிய விஐபி அப்படின்லாம் யோசிக்க மாட்டாங்க. நீ இந்த தப்பு செஞ்ச அப்படின்னு உடனே கண்டிக்கக்கூடியவங்களாக இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. அதே மாதிரி நீதி நியாயத்துக்கு கட்டுப்பட்டவங்க. அதே மாதிரி நிறைய உறவுகள் தன்னை சுற்றி இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மலை சார்ந்த பகுதியில் இந்த மேசராசி என்பர்கள் இருக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஏன்னா மேசம் அப்படிங்கிறது மலை சார்ந்த இடங்களை குறிக்கும். அதனால் மலை இருக்கிற பக்கமாக இவங்க இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமையும். ஒரு சிலருக்கெல்லாம் மலையை சார்ந்த மாதிரி வீடு அல்லது பூர்வீகம் அமையிற மாதிரி ஒரு சிலருக்கு அமையும். இந்த மேசராசி அன்பர்கள் எப்பவுமே ஒரு வீட்டில் இருக்காங்க அல்லது ஒரு நிறுவனத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க தான் அந்த இதையே வந்து முன்னின்று நடத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த மேசராசி அன்பர்கள் இருக்காங்கன்னா தலைமை பொறுப்பு அவங்கக்கிட்ட தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு தொழிலில் இருக்கிறாங்க, ஒரு வியாபாரத்தில் இருக்கிறாங்கன்னா அந்த மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் பெரும்பாலும் அந்த தலைமை பொறுப்பு. அவங்க தேடி போக மாட்டாங்க, அதுவாக வந்துடும். அவங்க வந்து நீ தான்ப்பா இதை கரெக்டான வழியில் நடத்திட்டு போவ அப்படிங்கிற மாதிரி அவங்கக்கிட்ட அந்த மேசராசி அன்பர்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிருவாங்க. சரி, இவங்களுக்கு இனி வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி, நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சரி, நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் ஏதாவது ஒரு வீர தீர செயல்களை செய்து மற்றவங்களுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடியவங்க தான் இந்த மேசராசி அன்பர்கள். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல வக்ரகம் பெற்று சஞ்சரிப்பதனால எதையும் வெல்லக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த டைம் உங்களுக்கு வரும். நீண்ட நாட்களாக செல்ல நினைத்த ஒரு புண்ணிய தலங்களுக்கு வருகின்ற நாட்களில் செல்வீங்க. அதனால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வாழ்வில் இருந்த சின்ன சின்ன தடைகள் எல்லாமே உங்களை விட்டு விலக ஆரம்பிக்க போகுது அப்படின்னே சொல்லலாம்.
இனி உங்களுடைய வாழ்க்கையில் பல சுபிட்சங்கள், ஒரு நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் சந்திப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார நிலையும் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கொஞ்சம் சுப செலவுகள் மட்டும் வருகின்ற நாட்களில் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்துடும். மனதில் ஒரு விதமான தைரியம், உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த சூழ்நிலையுமே சமாளிக்கக்கூடியவங்கன்னா நம்மளுடைய மேசராசி அன்பர்களை சொல்லலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலையை அவங்கள விட்டுட்டாலுமே அதை புத்தி உள்ள பிள்ளை பிழைத்து கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு தான் பொருந்தும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத அறிந்து புரிந்து வைத்திருப்பாங்க. அதை யாரை எப்படி சமாளிக்கணுங்கிறத நல்லா தெளிவாக தெரிஞ்சிருப்பாங்க. அதனாலே என்னமோ நீங்கள் இவங்க செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சகோதரர் அல்லது சகோதரியால் ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். படிப்பும் வேலைக்காகவே எங்கேயாவது வெளியில் செல்வீங்க. அதற்கான முயற்சியில் ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வேலை இல்லாமல் வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை, அது வெளியூர்லேயோ வெளிநாட்டிலையோ கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக கூடி வரும். உங்களுடைய தாய் வழி உறவுகளால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த டைமு வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏற்கனவே வந்திருந்தது அப்படின்னா அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீடு மற்றும் வண்டி வாகன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. 11ல் இருப்பதனால குழந்தைகளால் ஏதாவது ஒரு மகிழ்ச்சி நடக்கிற மாதிரி இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடைபெறும். அதனால் நீங்கள் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. குழந்தைகளுடைய செயல்கள் ரொம்ப பெருமைப்படுற மாதிரி இருக்கும். அதற்கான சூழலும் அமையும். அதே மாதிரி பங்குச்சந்தையில் வியாபாரம் பண்ணுறவங்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பங்குச்சந்தையில் முதலீடு செஞ்சவங்களுக்கெல்லாம் ஒரு இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த வருகின்ற வாரத்திலே அமையும். பூர்வீக சொத்து விஷயங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்களில் உங்களுடைய குலதெய்வத்தோட அருளும் உங்களுடைய முன்னோர்களுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கிறதுக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பணி சுமை அதிகரித்தாலும் கூட உங்களுடைய உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ளேயே நல்ல ஒரு அன்பு ஆதரவு கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. இது வரையிலும் ஒருவருக்கு ஒருவர் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளோடு இருந்திருந்தால் கூட வருகின்ற நாட்கள்ல அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் ஒருவருக்கு ஒருவர் பேசி சரி பண்ணக்கூடிய காலகட்டமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வியாபாரிகளாக இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. யாருக்கிட்டையாவது முதலீடு போடுறது அல்லது தொழிலை விரிவுபடுத்துறது இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இல்லது யாருக்காவது பணம் கொடுக்கறது வாங்கல இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இல்லை அப்படின்னா கவனக்குறைவுனால சின்ன சின்ன சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதுவும் கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருந்தாலும் கூட்டாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
சனி பகவான் 11ல் இருப்பதனால நண்பர்களால் நிறைய ஆதாயங்கள் கிடைக்கும் இந்த மேசராசி என்பர்களுக்கு. எப்படி இருந்தாலுமே எதிலும் வெற்றி நடை போடக்கூடிய காலகட்டமாக இந்த மேசராசி என்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மேசராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா திருத்தணி முருகனை செவ்வாய்க்கிழமை தோறும் போய் வழிபட்டுட்டு வாங்க. டெய்லியும் வாரம் வாரம் போக முடியல கூட ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை போய் தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கடன் சுமையும் குறையும், உங்களுடைய தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும், உங்களுடைய மனதில் இருக்கிற அந்த குழப்பங்களும் தீரும். நம்பிக்கையோடு நீங்கள் போய் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. அப்படி பதிவிடும்போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறக்கூடிய யோகம்லாம் அமையும். ஏன்னா நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நடைபெறும். இந்த மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் பகவான் அருளால் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய தொழில் தொடங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. பணம் வரது ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். தடைபட்டிருந்த வேலையெல்லாம் கூட இந்த டைம் ரொம்ப திறமையாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் நல்ல ஒரு மதிப்பும் கூடக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு தகவல் வரும். வெள்ளி மற்றும் சனிக்கிழமையில ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சாதகமாக அமையக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கேட்ட இடத்துல கேட்ட விஷயம் நடக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இந்த டைம் முயற்சி பண்ணீங்களா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய தொழிலில் ஒரு விரிவாகவே இல்லை, முடங்கி இருக்குது தொழில் அப்படின்னு நினச்சவங்களாம் இந்த டைமு இந்த தொழிலில் கூட சின்ன சின்ன வித்தியாசங்களை செய்வீங்க. அது எல்லாம் மீண்டும் லாபம் கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி சக பணியாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சனிக்கிழமை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் அன்னைக்கு வந்து உங்களை தேடி வரும். அதனால் முடிந்த அளவுக்கு சனிக்கிழமையில கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
அதே மாதிரி நெருப்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் வண்டி வாகனத்தில் செல்லும் போதும் நெருப்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமை தோறும் மறக்காமல் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.